வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் வந்து தண்டூரி சிக்கனும் உருளைக்கிழங்கு புரோக்கோலியும் வித்தியாசமான முறையில் புரோக்கோலி வந்து உருளைக்கிழங்கு போட்டு அது கப்சான்னு சொல்கிறது, கப்ஸ்தா, அதையும் செய்ய போகிறேன். தனி சுவையில் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பவுலில் வந்து ஓரளவு தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு தேசிக்காய் எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுருவோம். விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்வோம். சேர்த்துட்டு வந்து இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு கோழிக்கால் வந்து சுத்தம் பண்ணி அதை வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இதை வந்து இதில் வந்து இப்போ ஊற விடணும். இப்போ ஊற வச்சா வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் ஊறினா வந்து இந்த தேசிக்காய்ன்ற உப்புன்ற தன்மை வந்து இந்த கோழியில் இறங்கும். அப்புறம் எடுத்து செய்ய நல்லாயிருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தா இதில் வந்து வந்து கடுகு எண்ணெயும் கொஞ்சம் மிளகாத்தூள், சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி மிளகாத்தூள், பச்சை த தனி மிளகாத்தூள் கொஞ்சம், அதோடு வந்து இஞ்சி பூண்டு விழுது, ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு ஒரு கரண்டி சீரகத்தூள், கொஞ்சமாக வந்து பட்டை தூள், அதோடு வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள்,
கடுகு எண்ணெய், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், நோ சாதாரண மிளகாத்தூள், ஒன்றரை கரண்டி வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள். அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு உப்பு ஓரளவு உப்பு போட்டுட்டு அதை வடிவாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதில் வந்து வடிவாக பிரட்டி எடுத்துருவோம்.
ஒரு கை ஒரு ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி உப்பு, மறுபடியும் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வடிவாக எல்லாம் இந்த இப்படி சேர்கிற மாதிரி வடிவாக எல்லாத்தையும் கலந்து போட்டு இப்போ வந்து இந்த வெட்டி வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இப்போ பிரட்டி எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்.
தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். அரை மணி நேரத்துக்கு பிறகு இதை வந்து வடிவாக எல்லாம் எல்லாம் படுற மாதிரி நான் வந்து வீட்டு தேவைக்கிறதுனால கையை சுத்தம் பண்ணி போட்டு கையால் தான் செய்கிறேன்.
அப்போ வந்து இந்த இதில் குழச்சி இந்த பூசின சாந்து எல்லாம் வந்து நல்லா வடிவாக எல்லாம் சேர்ந்துடும். அப்போ அதோடு வந்து அந்த
அப்போ தான் அந்த கையோட கையில் செய்யும்போது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வடிவாக தடவி போட்டு அப்புறம் அதே சட்டியில் வந்து போட்டு அப்படியே பிரட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், வடிவாக எல்லாம் பிரட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு பொலித்தீன் மேலே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். மூடி வச்சா பிறகு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு தான் நான் ஓவனில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி பொலித்தீன் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற தேவையான இப்போ வந்து பாருங்கள் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து பாருங்க இந்த மாதிரி எடுத்து கீழே வந்து ஒரு ஆயில் பேப்பர் போட்டுட்டு ஓவனில் வைக்கிறது தான். கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஓவனை வந்து நூற்றி எண்பது டிகிரியில் விட்டுருக்கிறேன். நூற்றி எண்பது டிகிரியில் வந்து ஒரு முப்பது நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நூற்றி ஐம்பது டிகிரியில் விடணும். இப்போ வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்க சீவுவோம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை வடிவாக சீவி போட்டு கழுவி போட்டு அப்படியே ரவுண்டு ரவுண்டாக வெட்டி எடுக்கணும். இந்த மாதிரி செய்யகளை வந்து வித்தியாசமாக இருக்கும். நெடுகலும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படியும் செய்து சாப்பிடலாம். இதுக்கு வந்து சோறு தேவையில்லை. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எல்லாத்தையும் அப்படியே வெட்டி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கும். இது வந்து இங்கே இங்கே உள்ள ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் வந்து எங்களோட ஸ்டைல் கொஞ்சம் மிளகாயம் போட்டு கலந்து செய்கிறது. இப்போ வந்து எல்லாத்தையும் வெட்டி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சா ஒரு பத்து நிமிஷம் அந்த அந்த அதில் உள்ள தண்ணி தன்மை இறங்கிடும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருவோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து வெட்டிட்டு ஒரு மூன்று பூண்டு உள்ளியை வந்து நசிச்சு போட்டு இந்த மாதிரி அதையும் குட்டி குட்டியாக எடுத்துருவோம். அதே மாதிரி ரெண்டு வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக அப்படியே நீளமாக வெட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒவ்வொன்றும் செய்யக்கல நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து ஓவனில் வந்து வெந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கும் புரோக்கோலியும் செய்யணும் தானே, அதுக்கு தான் ஒரு மூன்று மிளகாயை அதையும் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்து போட்டு இப்போ வந்து சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து நான் வந்து ஒளி எண்ணெய் விடுறேன். ஓரளவு விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒளி எண்ணெய் அதை விட்டுட்டு கொஞ்சம் சூடு வரணுன்னு வந்து இந்த வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயத்தை முதல்ல போடுவோம். போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு இப்போ ஒரு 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 கரண்டி உப்பு, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு, உப்பு தேவையை பொறுத்து பார்த்து போடலாம், கொஞ்சமாக போடலாம். வடிவா கிளறி போட்டு இப்போ வந்து பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போடுவோம். இப்போ போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறினா பாருங்க, ஒரு இப்போ பொன்னிறமாக வந்தோடனே வந்து உருளைக்கிழங்கை வந்து வடித்து போட்டு அதில் அந்த உப்பில் ஊற வச்சது தானே அதை வலிச்சு போட்டு இதை போட்டு கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி வடிவா எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு கரண்டி மிளகுத்தூள். மிளகுத்தூள் தான் கொஞ்சம், இது மிளகுத்தூள் மட்டும்தான் போடுறது, அதனால் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கோம் கூடுதலாக. போட்டு அதை வடிவாக இந்த மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் பால் வந்து ஓரளவு விட்டு இது கிளறுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நான் இதில் வந்து ஒரு முந்நூறு எம்எல் பால் விட்டுருக்குறேன். விட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு நல்லா உடு அடு அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட்டுட்டு அப்படியே மூடி விடுங்கோ. மூடி போட்டு இந்த ப்ரோக்கோலியை வந்து கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துருவோம். ஓரளவு பெரிய சைஸ். இது ப்ரோக்கோலி வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு தொண்ணூறு வீதம் வந்து வந்த வெந்து வந்த பிறகு தான் இதை அதை போடணும். முதல் வெட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கோழி பாருங்க இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து அரை மணி நேரம் ஆச்சு. அதே நேரத்தில் வந்து பக்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் அதை புரட்டி விட்டு இப்போ வந்து ப்ரோக்கோலி வந்து இந்த உருளைக்கிழங்கு தொண்ணூறு வீதம் வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த ப்ரோக்கோலியும் போட்டுட்டு மூடிட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். இது வந்து மற்ற பக்கம் நான் பிரட்டி விட்டேன். பிரட்டி விட்டு மறுபடியும் பதினஞ்சு நிமிஷம் வச்சேன் நான். அப்போ மொத்தம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ எடுத்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா வெந்து முப்பது நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரிலையும் பதினஞ்சு நிமிஷம் நூற்றி ஐம்பது டிகிரிலையும் வச்சு எடுத்து நான். அவ்வளோத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ப்ரோக்கோலியும் பாருங்க இந்தா வெந்துருச்சு.
உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா வேகிற மாதிரி வேகிற வரைக்கும் விட்டுட்டு கடைசியாக தான் தொண்ணூறு வீதம் வெந்த அப்புறம் தான் புரோக்கோலியை போட்டுட்டு பட்டரையும் போட்டுட்டு எடுக்க இந்த மாதிரி இருக்குது. இதை ரெண்டையும் வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இதோட வந்து பான் இருந்தால் பிரெட், அதை பான் இருந்தால் அதை பக்கத்தில் வச்சு சாப்பிடலாம். சோறு இருந்தாலும் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் வச்சு சாப்பிடலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். செய்து பாருங்கோ. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் மேலே அப்படியே கொஞ்சம் சீஸ் போட்டிருக்கேன். வேறு என்ன, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.